திமுக எப்படி இருக்கு? ஹிந்தி தெரியாது போடா. சரி, ஹிந்தி தெரியாது போடா. அகநானூறு தெரியுமா? தெரியாது. புறநானூறு தெரியுமா? தெரியாது. இருநூறு தெரியுமா? தெரியும். ஏனென்றால் நாங்களெல்லாம் இருநூறு ஊபீஸ், அதனால இருநூறு எங்களுக்கு தெரியும். திருச்சியிலே இப்பொழுது கோட்டையில் அமர்ந்திருப்பவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி கோட்டையை பிடிக்க போகிறது என்பதற்கு மலைக்கோட்டையில் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. யார் சொன்னது திருச்சியில் கடல் இல்லை என்று? கடல் அலை இல்லை என்றாலும் தலை தலைகளாக அலைகள் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆக இங்கே வந்து எவ்வளவு சவால்கள் இருந்தாலும் இங்கே வந்து அமர்ந்திருக்கும் என் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர் ஒவ்வொருவருக்கும் பாதம் தொட்டு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். மரியாதைக்குரிய தம்பி அண்ணாமலை இங்கே அமர்ந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் அப்பா மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்கள். குப்புசாமி அவர்களின் மகன் அண்ணாமலை அவர்களே, தம்பியே தலைமை ஏற்கவா என்று நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நேற்றைய தினம் ஒரு கூட்டத்தை முத்துவேல் கருணாநிதியின் மகன் கூட்டியிருந்தார். அந்த கூட்டம் எப்படி நடந்தது என்பதை சற்றே சிந்தித்து பாருங்கள். நடத்தியது முத்துவேல் கருணாநிதியின் மகன். அதில் தொகுதி வரையறையை பற்றி பேசியது முத்துவேல் கருணாநிதியின் பேரன். அங்கே தீர்மானங்களை நிறைவேற்றியது முத்துவேல் கருணாநிதியின் மகள். ஆக நாங்கள் இங்கே ஒரு விவசாயியான மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்களின் மகன் தம்பி அண்ணாமலையே தலைமை ஏற்க வா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே நடத்துபவர் முத்துவேல் கருணாநிதியின் மகன், அதை முன்னிறுத்துவர் முத்துவேல் கருணாநிதியின் பேரன், தீர்மானங்களை வடிவமைப்பது முத்துவேல் கருணாநிதியின் மகள். இதுல எனக்கு இரண்டு பேரை பார்த்தா ரொம்ப பாவமா இருந்தது. அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள், அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஓரமாக உட்கார வைக்கப்பட்டிருந்தார்கள். இதுதான் சமூக நீதியா? உங்கள் கட்சிக்குள்ளேயே சமூக நீதி இல்லை, பின்பு சமூக நீதியை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களா ஸ்டாலின் அவர்களே? அதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இன்னொன்றையும் நான் சொல்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாமானிய மக்கள் கூட உயர்கல்வி கற்க வேண்டும் என்பதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார். அதனால் மோடி அவர்களுக்கு ஒரு கோடி வணக்கங்களை என்னால் சொல்ல முடியும். ஆனால் திமுக எப்படி இருக்கு? ஹிந்தி தெரியாது போடா. சரி, ஹிந்தி தெரியாது போடா. அகநானூறு தெரியுமா? தெரியாது. புறநானூறு தெரியுமா? தெரியாது. இருநூறு தெரியுமா? தெரியும். ஏனென்றால் நாங்களெல்லாம் இருநூறு ஊபீஸ், அதனால இருநூறு எங்களுக்கு தெரியும். ஆக ஹிந்தி தெரியாது போடாம்பீங்க, ஆனா அகநானூறு தெரியாது, புறநானூறு தெரியாது, ஆனா இருநூறு தெரியும். ஆனால் உங்களிடம் ஒன்றை ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். ஸ்டாலின் அவர்களே, சாமானிய வீட்டு குழந்தைகள் படிக்க கூடாது, ஆனால் செல்வந்தர்கள் வீட்டு குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு தமிழக மக்கள் மன்னிப்பே கொடுக்க மாட்டார்கள். நீங்கள் நிச்சயமாக வீட்டிற்கு சென்றே ஆக வேண்டும் என்பதை இந்த மலைக்கோட்டையில் நாங்கள் உறுதிமொழி ஏற்கிறோம், உறுதிமொழி ஏற்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் எதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம்? பொய் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்தியை திணிக்கப் போகிறது என்று சொல்கிறார்கள். இல்லை, நாங்கள் திணிக்கப் போவதில்லை, இந்திய மொழியை படியுங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் நீங்கள் இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். தமிழையாவது ஒழுங்கா படிக்கிறீர்களா? நான் ஏற்கனவே சொன்னதை போல அண்ணன் துரைமுருகன் அவர்களும் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களும் ஒரு ஓரத்துல உட்கார்ந்து இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை உங்களிடம் ஒன்றே ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு குடும்பம் வாழ்வதற்காக, ஒரு கூட்டம் என்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பேசுவதற்காக, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அனுமதிக்காக, அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று ஓடோடி உழைக்க போகிறீர்களா? இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி போன்ற சமூக நீதியை பின்பற்றும் கட்சியை நீங்கள் ஆதரிக்க போகிறீர்களா என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு பணியாற்றுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அங்கே பணியாற்றினா முத்துவேல் கருணாநிதியின் பேரன், மகன், மகள். ஆனால் இங்கே பணியாற்றினால் குப்புசாமியின் மகன் அண்ணாமலை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.